கீர்த்தி சுரேஷ் 20 வயசு நடிகரை லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சோசியல் மீடியால ஒரு நியூஸ் வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு கீர்த்தி சுரேஷ் விஜயோட ஸ்டைல்ல ஒரு பதில சொல்லியிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த ஒரு வீடியோல பார்க்க போறோம். தமிழ் தெலுங்கு திரையுலகத்துல முன்னணி ஆக்ட்ரஸ்ல ஒருத்தங்களான கீர்த்தி சுரேஷ் நடிச்ச ரகு தாத்தா அப்படின்ற படம் ஆகஸ்ட் 15 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தினுடைய விளம்பர விழாக்கள்ல கலந்துட்டு இருக்க நிலையில கீர்த்தி சுரேஷ் தன்னோட காதல் பத்தியும் திருமண வதந்திகள் பத்தியும் பல கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அந்த வகையில 20 வயசு நடிகரோட நான் காதல் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு நியூஸ் ஸ்ப்ரெட் ஆச்சு. அது வதந்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு கீர்த்தி சுரேஷ் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வதந்திகளுக்கு விளக்கம் அளித்தால் அது உண்மையாகிடும் அப்படின்றதுனாலதான் அதை புறக்கணிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதே நேரத்துல என்னோட நடிப்பை பத்தி யாராவது விமர்சனம் செஞ்சா அதை நான் கண்டிப்பா ஏத்துக்குவேன். அதை ஏத்துக்கிட்டாதான் ஒரு நடிகையா என்ன நான் மறுபடியும் மேம்படுத்திக்க முடியும் அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க. தளபதி விஜயோட திரைப்பட விழாவுல பேசினப்ப வதந்திகளுக்கு விளக்கம் அளித்தால் அது உண்மையாகிடும் அப்படின்றதுனால அதை புறக்கணித்திருவோம் அப்படின்னு விஜய் வந்துட்டு பேசியிருந்தாரு. இப்போ அதே தான் கீர்த்தி சுரேஷும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதுதான் சோசியல் மீடியால ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.